தமிழ்நாட்டில் தொடர்ந்து அரசு போக்குவரத்து கழகங்கள் நஷ்டத்தில் இயங்குதுன்னு அரசு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இதற்கு வந்து தொழிலாளர்கள் காரணமாக, அதிகாரிகள் காரணமாக? யார் சார் காரணம் சொல்லுங்கள்.
ஏங்க, என்கிட்ட கேட்டால் உலகத்துக்கே தெரியுங்க, அரசு போக்குவரத்து நஷ்டத்தில் ஓடுதுன்னா அது காரணம் தொழிலாளின்னு எனக்கு மட்டும் இல்லை, பொதுமக்கள்கிட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க, நான் கை நீட்டினேன் நிப்பாட்டலை, 10 பேர் நின்றோம் கை காமிச்சோம் அந்த ஆள் வீட்டுக்கு போனாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால வந்து போக்குவரத்து கழகம் நஷ்டத்தில் போகிறதுக்கு முழுமையான காரணம் தொழிலாளர்கள் தான். இப்போ டிரைவர் எடுத்துக்கோங்க, நாங்கள் ஒரு லிட்டருக்கு 5 கிலோமீட்டர் ஓட்டுன்னு சொல்கிறோம், யார் ஓட்டுறா? 3 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர். டீசல் என்ன விலை விற்க தெரியுமாங்க? தொகுப்பாளர் சார். அதனால வந்து முழுக்க முழுக்க தொழிலாளி தான் காரணம், இதுல சந்தேகமே கிடையாது.
நீங்கள் சொல்லுங்கள் சார், உங்கள் தொழிலாளி தரப்பில் நீங்கள் சொல்லுங்கள்.
இப்போ போக்குவரத்து துறை எடுத்துக்கிட்டிங்கன்னா குறிப்பிட்ட எல்லையில் போய் திரும்பி வரணும் அப்படின்னா, இப்போ திண்டுக்கல் வரைக்கும் ஒரு வண்டி கம்பத்துலேருந்து போகுதுன்னா திண்டுக்கல் வரைக்கும் போயிட்டு தான் வரும், இடையில திரும்ப முடியாது. அதில் ஏறுற பயணிகளுக்கு போனால் டிக்கெட் கொடுத்துடணும், அதை எதுவும் பண்ண முடியாது. இப்படி கரெக்டான வழித்தடத்தில் போயிட்டு வராங்க. ஆனால் அதிகாரி என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு பேருந்து ஓடிக்கிட்டு இருக்க இடத்துலையே ஸ்பெஷல்னு சொல்லி இன்னொரு பேருந்தை இயக்குறது. ரெண்டு வண்டியிலையுமே வந்து டிக்கெட் இல்லாமல் ஒரு வண்டியாக போகும். ஆனால் இவங்க இன்சென்டிவ் கிடைக்கும்ன்றதுக்காக அந்த ஒரு காரணத்தை மனசில் வச்சுட்டு இவங்க இயக்குறாங்க. இன்னொன்று, இலவசங்க பேரில் அரசுகள் அறிவித்திருக்க ஒரு சில சலுகைகள். அது என்னன்னா, பெண்களுக்கு இலவசம், பள்ளி மாணவர்களுக்கு இலவசம், இன்னொன்று வந்து நம்ம மொழிப்போர் தியாகிகள், இந்த மாதிரியெல்லாம் இலவசம் கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து மானியங்கள் வந்து அரசு கொடுக்குறதா இருந்தாலும் முழுமையாக கொடுக்கறதில்ல. ஒரு 75% கொடுக்குறாங்கன்னா 25% கொடுக்கறதில்ல. இப்படி ஒவ்வொரு வருஷமும் 25% கூடிக்கிட்டே போகையில் அது மிகப்பெரிய ஒரு இழப்பு நஷ்டம் வர்றதுக்கு காரணம் அரசு. சுமைகள் வந்து ரொம்ப கழகங்களுக்கு அதிகமாகுது. இதை வந்து அவங்க வந்து அதிகாரிகள் வந்து அரசுக்கு வந்து தவறான தகவல்களை சொல்லி தொழிலாளர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி ஏற்படுத்துகிற வண்ணம் அவங்களுக்கு அரசுக்கு தவறான தகவலை சொல்லி போக்குவரத்துறை வந்து மேலும் மேலும் நஷ்டமடைய செய்கிறது இவங்க தான்.
இந்த போக்குவரத்து கழகத்தை லாபமாக இருக்கிறதுக்கு ஏதாவது வழிகள் இருக்கா? அது அப்படி எது இருந்தால் சொல்லுங்களேன், கேட்போம்.
போக்குவரத்து கழகத்தில் தொழிலாளர்களை காட்டிலையும் அதிகாரிகள் தானே அதிகம் உள்ளனர். தொழிலாளர்கள் பேருந்துக்கு தேவையான தொழிலாளர்களை எடுப்பதில்லை. தினக்கூலி தொழிலாளர்களை வைத்து பேருந்துகளை இயக்குகின்றனர். இந்த புதிய தொழிலாளர்களை தினக்கூலி எடுப்ப பயிற்சி இல்லாத தொழிலாளர்கள் அதிகம் இதுக்குள்ளே வர்றாங்க. அதனால் விபத்துகள், அதிக விபத்துகள். நமது போக்குவரத்து கழகத்துக்கு இன்சூரன்ஸ் இல்லாதனால அந்த நீதிமன்றத்தில் அளிக்கக்கூடிய தொகையினை நம்ம கார்பரேஷனே கட்ட வேண்டிய தொகை அதிகமாகிறது. அப்போ அதிகமான தொழிலாளர்களை பணி நியமனம் செய்யணும். நிரந்தர பணி நியமனம், பயிற்சி பெற்ற தொழிலாளர்களை நியமனம் செய்யணும். அதிகாரிகள் வந்து தேவைக்கு அதிகமான அதிகாரிகள் உள்ளனர். இவர்கள் எல்லாமே அரசு சம்பளம் பெறக்கூடிய அதிகாரிகள். இந்த சம்பளத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா தொழிலாளர்கள் சம்பளத்தை காட்டிலும் அதிகாரிகளின் சம்பளம் கூடுதலாக உள்ளதால் அதிகாரிகளின் எண்ணிக்கையை குறைக்கலாம் என்பது என்னுடைய கருத்து.
87ல் எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற பொழுது ஈரோடில் பொறியியல் கல்லூரி, மருத்துவக் கல்லூரி தொழிலாளர்களோட குழந்தைகளுக்காக கட்டினார். அப்போது ஒரு ஸ்கீம் கொண்டு வந்தார். எப்படின்னா, பணியில் சேரக்கூடிய ஒவ்வொரு தொழிலாளர்களும் ரூபாய் 10,000 வந்து டெபாசிட் செய்யணும், அவங்க பணி ஓய்வு வரும்பொழுது வட்டியே இல்லாமல் அந்த பணத்தை திருப்பி வழங்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அது மாதிரி தான் ஓய்வு பெற்ற எல்லா தொழிலாளர்களுக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, கொடுத்தாங்க. அதே போல் இப்போ 14,500 போஸ்டிங் வேக்கண்ட் இருக்குது. இப்போ இந்த போஸ்டிங்கை வந்து அரசு போட்டால் தான் பேருந்து ஒரு வழக்கு போக்குவரத்து கழகத்தை காப்பாற்ற முடியுங்கிற கட்டாயத்தில் இருக்குது. அப்படி போட போகையில் ஒவ்வொரு தொழிலாளிகிட்டையும் கழகத்தோட வளர்ச்சி நிதின்னு சொல்லி 1 லட்ச ரூபா டெபாசிட்டை வாங்கி அவங்க ஓய்வு வரையில் வட்டியே இல்லாமல் அந்த 1 லட்ச ரூபாய் திருப்பி கொடுக்கலாம். இப்போ 10,000 பேருக்கு 1 லட்ச ரூபா மணிக்கு வசூல் பண்ணல, அது மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து கழகத்தோட வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கும். இந்த 1 லட்ச ரூபா வாங்குறதை எப்படி திருப்பி தொழிலாளிக்கு கொடுக்கறது அப்படின்னு பார்க்கல, இப்போ உதாரணத்துக்கு ஒரு கம்பம் 2ன்னு ஒரு கிளை இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த கிளையில் ஒரு நாளைக்கு 10 லட்ச ரூபா வசூல் கட்டும். இந்த ஒரு கிளையை வந்து வர்ற வருமானத்தை அதிகாரியை தொடவே விடாது. அந்த பணத்தை அப்படியே பேங்க்கில் டெபாசிட் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தொழிலாளி ஓய்வு வர போகையில் அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில் ஒவ்வொரு லட்ச ரூபாய் கொடுக்குற மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வரணும். இது அதிகாரிகள் மனசு வச்சா மட்டும்தான் நடக்கும். இப்போ வரைக்கும் இப்போ போக்குவரத்து தொழிலாளியோட பிரச்சனை என்ன அப்படின்னா, எல்ஐசிக்கு பணம் பிடிச்சா பணம் கட்டுறதில்ல, பேங்க் லோன் போட்டிருந்து பேங்க் லோனுக்கு பணம் பிடிச்சிருந்தா பணத்தை கட்டுறதில்ல, பிஎஃப்க்கு பணம் கட்டுறதில்ல. இப்படி தொடர்ந்து தொழிலாளி இறப்புக்கு பிறகு எல்ஐசியில் போய் கையேந்தி நிற்கிற மாதிரி இருக்குது. கேட்டால் உங்கள் இதில் கம்பெனிலேருந்து கட்டலைங்கிறாங்க. இப்போ சமீப காலமாக சம்பளத்தில் வந்து எல்ஐசியில் பிடிக்கிறது இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. அந்த மாதிரி தொழிலாளி பாதிக்கப்பட்டிருக்காங்க. இது மாதிரி நம்ம சொல்கிறது மாதிரி ஒவ்வொரு தொழிலாளிட்டையும் டெபாசிட் பணமாக 1 லட்சம் வாங்கி இந்த போக்குவரத்து கழகத்தை காப்பாற்றுறதுக்கு அதிகாரிகள் மனசை வச்சா நிச்சயம் முடியும். ஆனால் அதிகாரிகள் வந்து எப்படின்னா பணியில் இருக்கும் பூரா போது எல்லாமே ஒரு அதிகார போதையிலே இருந்துடுறாங்க. பணி ஓய்வுக்கு பிறகு எங்கள் கூட வந்து இருந்துக்கிட்டு உங்களுக்காக நாங்கள் தான் இருக்க முடியும், உங்களுக்காக நாங்கள் வாங்கி தரோம்னு மறுபடியும் வந்து எங்கள் கூட சேர்ந்து நின்றுக்கிட்டு எங்களுடைய வாழ்வாதாரத்தை கெடுக்கிறது அவங்க தான்.
இது யாரையும் தாக்குற மாதிரி இருக்கு.
இது தாக்குறதுக்காக இல்லை, உண்மை நிலவரம் அதுதான். இப்போ நீங்கள் அதிகாரியாக நீங்கள் அலுவலகத்தில் இருந்த காலத்தில் எத்தனை தொழிலாளிக்கு நல்லது செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
என்னைக்காவது
தொழிலாளி சஸ்பெண்ட் பண்ணுறது, டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது, இன்க்ரிமெண்ட் கட் பண்ணுறது, இப்படி எல்லாமே செஞ்சது நீங்கள் தான்.
அதுக்கு தான் சம்பளம் கொடுத்தாங்க.
அதுக்கு தொழிலாளியோட வாழ்வாதாரத்தை பாழாக்குறதே நீங்கள் தான். அப்புறம் வெளியே வந்து நான் தான் தொழிலாளியை காப்பாற்ற போகிறேன் நீங்கள் சொன்னால் நாங்கள் எப்படி நம்புவோம்?
ஒரு சில புரியாத தொழிலாளிகள் உங்களை நம்பி வரலாம், விவரமான தொழிலாளி யாரும் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
தொழிலாளி சொல்கிறது சரியாக தெரியுதுங்க என் பார்வைக்கு. நீங்கள் என்ன மாற்று கருத்தாக சொல்கிறீங்க?
நிச்சயமா அவர் சொல்றதுல வந்து கொஞ்சோண்டு நியாயம் இருக்குங்க. இவங்க அடிக்கடி லீவ் போடுறதுனாலையும் ஆப்ஷன் ஆகிறதுனால எங்களால் வண்டி ஓட்ட முடியல.
இது எப்படிங்க ஒத்துக்க முடியும்?
இதுல நாங்க ஸ்பெஷல் ஓட்டும் போது எஃபிஷியன்சியே ஓட்ட முடியும், பண்ண 100% பண்ண முடியல.
ஒரே ஒரு வார்த்தையை பற்றி பேசிக்கிட்டே இருந்தால் சரியாக இருக்காதுங்க. வந்து
ஸ்பெஷல் எங்க ஓட்டுருவாங்க?
அவர் சார் சொல்கிற மாதிரி லீவுங்கிறது அரசு கொடுத்த லீவு எடுத்தான் ஆகணும், அரசு லீவு கொடுக்குறத எடுத்தானே ஆகணும். அந்த அடிப்படையில் ஒரு டெப்போவில் ஒரு 150 தொழிலாளி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, 150 பேர் ஒரே நேரத்தில் லீவ் போட போகிறதில்ல. யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் எமர்ஜென்சி போடுவாங்க, ஒரு கேதம் ஏதாவது ஒரு மருத்துவ இந்த மாதிரி இதுகள் போட தானே செய்வாங்க. அதை வந்து கூடாதுன்னு எப்படி சொல்ல முடியும்?
இப்போ இந்த அரசு போக்குவரத்து கழகத்தை வந்து நஷ்டம் இல்லாமல் லாபம் அடைய செய்யக்கூடிய வழிமுறைகள் எதுவும் நீங்கள் இன்னும் அதிகமாக வச்சுருந்தா எங்களுக்கு சொல்லுங்கள். வந்து அதாவது அரசுக்கு சாதகமாகவும் இருக்கணும், தொழிலாளிக்கும் சாதகமாக இருக்கணும். அது மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தால் சொல்லுங்கள்.
அப்படி ஒரு வழிமுறை இருக்குன்னா இந்த இரட்டை சம்பள முறையை காலி பண்ணணும். அதிகாரிகளுக்கு ஒரு சம்பளம், தொழிலாளிக்கு ஒரு சம்பளம்ங்கிறது இருக்கக்கூடாது. அதிகாரியை காட்டிலும் தொழிலாளியோட பணி பங்களிப்புங்கிறது கூடுதல். இப்போ அடுத்து இன்னொன்று என்னென்னா, போக்குவரத்து துறையில் ஓட்டுநராகவோ நடத்துனராகவோ சேர்றவங்க தொடர்ந்து ரிட்டையர்ட் ஆகிற வரைக்கும் ஓட்டுநராக நடத்துனராக இருக்க முடியும். அதிகபட்சம் போனால் செகண்ட் இன்ஸ்பெக்டர் டிஏன்ற இந்த பதவியை மட்டும்தான் தருவாங்க, வேறு தரமாட்டாங்க. ஆனால் ஜேஏ வந்து ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு அதிகாரி அதிலிருந்து ஆரம்பித்து மேனேஜராக இருந்து டிஎம்ஆர் இருந்து ஜிஎம்ஆர் இருந்து எம்டிஆர் இருந்து தொழிலாளி வாங்கக்கூடிய சம்பளத்திலிருந்து ஒரு 4 மடங்கு 5 மடங்கு கூடுதலான சம்பளம் அவர் வாங்குவார். ஆனால் அந்த தொழிலாளி அதே சம்பளம் தான் வாங்குவார். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை வாங்குறோம். இவர் வாங்குற சம்பளத்தை காட்டிலும் 4 மடங்கு சம்பளம் அவர் கூட வாங்குறார். இன்னொன்று என்னென்னா, இந்த இரட்டை முறை சம்பளத்துங்கிறது ஒழிச்சாலே ஓரளவுக்கு இந்த நிலை மாறிடும். போக்குவரத்து கழகம் வந்து லாபத்தில் ஓடுறதுக்கு இது ஒரு காரணம். அதே மாதிரி இந்த சம்பள பேச்சுவார்த்தையில் ஊதிய ஒப்பந்தத்துக்குள்ளே அதிகாரிகளை கொண்டு வரணும். ஏன்னா அப்படின்னா அவங்க வந்து பென்ஷன் வரையில் தொழிலாளி கூட சேர்ந்துக்கிறாங்க, சம்பளம்னு வரையில் என்ஜிஓக்கள்னு சொல்லி செவன்த் பே கமிஷன் அங்கிட்டு போயிடுறாங்க. இந்த ரெட்டை வேஷம் போட்டு தொழிலாளிகளை ஏமாத்துறாங்க. ஒன்று, அவங்க எங்கள் கேட்டகரிக்குள்ளே தொழிலாளியோட கேட்டகரிக்குள்ளே அந்த ஒப்பந்தத்துக்குள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அரசு மிகப்பெரிய ஒரு லாபத்தை இயங்குறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. தண்டனைகள்ங்கிறது பார்த்தீங்கன்னா அவங்க என்ஜிஓக்கள்ங்கிறதுனால தொழிலாளியை பூரா லேபர் ஆகிட்டு படி அதிகமான தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா மதுரை பேருந்து நிலையத்தில் ஒரு தொழிலாளியை அங்கே இப்போ பஸ் ஸ்டாண்டில் வேலை பார்த்த ஒரு அதிகாரி தனது காலணியால் எடுத்து அடிச்சிடுறாரு. அந்த வீடியோ தமிழ்நாடு பூரா போச்சு. தொழிலாளி மத்தியில் ஒரு பெரிய கொந்தளிப்பாக இருந்துச்சு. அவர் கொஞ்ச நாள் அங்கிட்டு இங்கிட்டு தலைமறைவாக இருந்தார். எஃப்ஐஆர் போடுறோம் அப்படி இப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா அவர் பசுமலையில் பணிபுரிந்துக்கிட்டு இருக்கார். பாதிக்கப்பட்ட தொழிலாளிக்கு எந்த நிவாரணமும் கிடைக்கல. இதுக்கு காரணம் என்னென்னா இந்த இரட்டை முறை தான். அதிகாரி தொழிலாளிங்கிறது இல்லாமல் அவங்களே ஊதிய ஒப்பந்தத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் சமநீதி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர்களுக்கு அந்த அதிகாரிங்கிற அந்த ஒரு கேட்டகரியில் இருக்கிறதுனால தொழிலாளர்களையும் தொழிற்சங்கங்களையும் அவங்க சுத்தமாகவே மதிக்கிறது இல்லை. இந்த நிலை மாறணும் அப்படின்னா அதிகாரிகளை பூரா ஊதிய ஒப்பந்தத்துக்குள்ளே கொண்டு வரணும். அதாவது இந்த போக்குவரத்து துறைங்கிறது வந்து ஒரு பொன்முட்டையிடுற வாத்து மாதிரி. அது எப்படி அப்படின்னா, இந்த பேருந்து கட்டுறதுக்கு முன்னால் சேஸாக வாங்குறோம்ல, அந்த சேஸ் வாங்குற இடத்துல ஒரு கமிஷன், தகடு வாங்குற இடத்துல கமிஷன், டயர் வாங்குற இடத்துல கமிஷன், டியூப் வாங்குற இடத்துல கமிஷன், பல்பு வாங்குற இடத்துல கமிஷன், பாடி கட்டுற இடத்துல கமிஷன், இத்தனை வழியில இந்த போக்குவரத்து கழகத்தை வச்சு நிறையா பேர் சம்பாதிச்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இப்படி இருக்கையில் போக்குவரத்து துறை வந்து எப்படி லாபத்தில் இயங்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? உழைக்கிற கூட்டம் உழைச்சிக்கிட்டே இருக்கும், இதை ஒரு பக்கம் திங்கிற கூட்டம் தின்னுக்கிட்டே தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, அரசு பேருந்தில் போடக்கூடிய அந்த பல்பு பார்த்தீங்கன்னா ஒரு சிமிலி விளக்கு மாதிரி தெரியும். அப்போ தொழிலாளி அந்த ஹெட்லைட்டுக்கு என்ன செய்யும் அப்படின்னா, தன்னுடைய சம்பளத்தில் இருந்து 200 ரூபா 250 ரூபா செலவழித்து அவனுடைய உயிர் பாதுகாப்புக்காகவும் பயணிகளோட பாதுகாப்புக்காகவும் பல்பு வாங்கி போடுறான். அதே மாதிரி வைப்பர் வாங்கி போட்டால் அது எங்கன அழிக்கணுமோ அங்கன மட்டும் அழிக்காது, பாக்கி எல்லா இடத்துலையும் அழிக்கும். அப்படி வைப்பர் வாங்கி போடுவாங்க. தொழிலாளி தனியாக அவன் ஒரு 200 ரூபா காசை கொடுத்து ஒரு வைப்பர் வாங்கி போட்டுறாங்க. இப்போ நீ என்ன போகிற காலத்தில் டயர் டியூப் மட்டும் டிரைவர் டயர் வாங்கி போடாமல் போட்டு ஓட்டணுன்ற ஒரு நிலைமை வராமல் இருக்கணும். அதே நேரம் தரமான உதிரி பாகங்கள் வாங்கி இந்த போக்குவரத்து கழகத்தில் வெறும் விபத்துகளிலிருந்து தவிர்க்கலாம். அப்படி விபத்து ஏற்படுத்தக்கூடிய இடத்துல இந்த அரசு பேருந்துகளுக்கு வந்து இன்சூரன்ஸ் இல்லாதனால கழகத்தோட பணத்திலிருந்து எடுத்து கட்ட வேண்டியிருக்கு. தொழிலாளியோட உழைப்பு பூராமே அதில் வீணாகி பணம் பூரா வேஸ்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த நிலை மாறணும் அப்படின்னா தரமான உதிரி பாகங்கள் வாங்கணும். உதிரி பாகங்கள் வாங்கி விபத்துகளை தவிர்க்கணும். அதே நேரம் ஒரு அனுபவமுள்ள தொழிலாளர்களை அரசு அப்பாயின்மெண்ட் போடணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செஞ்சால் போக்குவரத்து கழகம் இன்னும் சிறப்பாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
இந்த விவாத மேடையில் கலந்து கொண்டு சிறப்பித்த அரசு போக்குவரத்து ஓய்வு பெற்றோர் நலமீட்பு சங்கத்தின் தலைவர் திரு கதிரேசன் ஐயா அவர்களுக்கும், திரு ஆர் பாண்டி அவர்கள் ஓய்வு பெற்ற மூத்த தொழிலாளி பாதிக்கப்பட்டவர் அவர்களுக்கும், நமது ஓய்வு பெற்ற அரசு போக்குவரத்து கழக அதிகாரி திரு ஜான் செல்வராஜ் அவர்களுக்கும் இந்த விவாத மேடையில் கலந்து கொண்டதற்காக மிக சிறப்பாக எங்களது கேள்விகளுக்கு பதில் சொன்னதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த விவாத மேடையில் கலந்து கொண்டு சிறப்பித்தீர்கள். இந்த உங்களுடைய போராட்டம் வெற்றியடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி ஐயா, நன்றி.
தமிழக அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியரின் டிஏ உயர்வு சம்பந்தப்பட்ட விறுவிறுப்பான விவாத மேடை நிகழ்வதற்கு தனது முழு ஒத்துழைப்பையும் நல்கி விவாத மேடை நடப்பதற்கான இடத்தை கொடுத்து உதவிய எங்கள் அன்பிற்குரிய ஆசான், பண்பின் இலக்கணம், பாசத்தின் உறைவிடம் சின்னமனூர் திரு KN Ravanan Solagar அவர்களுக்கு எங்கள் இதயத்தின் நன்றிகளை தமிழக அரசு போக்குவரத்து கழக ஓய்வூதியர் நல மீட்பு சங்கத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்ளுகிறோம்.